ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, மிகுந்த மகிழ்ச்சியோடு உள்ளத்திலே நல்ல எண்ணங்களோடு இந்த மாலை நேரத்தில் ஆண்டவர் நம்முடைய பங்குக்கு, பங்கு மக்களுக்கு ஒரு புதிய அருள் பணியாளரை இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக, ஆன்மீக தந்தையாக, நம்மையெல்லாம் வழி நடத்துகிற ஒரு அன்பு பணியாளராக இறைவன் கொடுத்திருப்பதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தவும், இந்த புதிய அருள் பணியாளர் நம்முடைய புதிய பங்கு தந்தை சகாயராஜ் அவர்களுக்காக இறைவனிடம் அவருடைய உடல் நலத்திற்காக, அவர் இந்த பகுதி மக்களுக்காக அவர் செய்யப்போகிற பணிகளில் இறைவன் அவரை வழிநடத்த வேண்டும், இறைவன் தாமே அவரோடு இருந்து அவருக்கு துணை செய்ய வேண்டும், அவருடைய திட்டங்களை எல்லாம் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவருடைய நல்ல கருத்துகளுக்காக ஜெபிக்க நாம் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இங்கே ஒன்று கூடி வந்திருக்கிறோம். நம்முடைய இந்திய நாடானது இந்த காலகட்டத்தில் பாராளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மொத்தம் 7 கட்டங்களில் 6 கட்ட தேர்தல் முடிந்து வருகிற ஜூன் மாதம் 1ஆம் தேதி இறுதியான 7வது கட்ட தேர்தல் நடைபெற இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரிந்தபடி ஜூன் மாதம் 4ஆம் தேதி இந்த வாக்குகளெல்லாம் எண்ணப்பட்டு அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த நாட்டில் நம்மை ஆளப்போவது யார், நம்மை ஆட்சி செய்யப்போவது யார், யார் தேர்ந்தெடுக்கப்பட போகிறார்கள், எந்த கூட்டணி வெற்றி பெறப்போகிறது என்பதையெல்லாம் நாம் ஒரு எதிர்பார்ப்போடு, அதே நேரத்திலே உள்ளத்தில் பல கேள்விகளோடு நாம் காத்து கொண்டிருக்கிறோம். நாட்டை ஆள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாடு முழுவதிலும் இருந்து மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள்.
நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதியே தேர்தல் முடிந்துவிட்டது. அந்த தேர்தலுக்கு முன்பாக ஒருவேளை இந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர்கள் உங்களை வந்து சந்தித்திருக்கக்கூடும், அல்லது இந்த வழியாக அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டு இந்த ஊரை, இந்த பகுதியை கடந்து சென்றிருக்க வேண்டும். இவர்களுடைய பிரச்சாரங்கள் எல்லாம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது வரை மக்களுக்கு நாங்கள் தொண்டாற்றுவோம், உங்களுக்கு நாங்கள் பணி செய்வோம், உங்களுக்காக நாங்கள் எதையும் செய்வோம், எதையும் இழப்போம், உங்களுடைய நலன்தான் எங்களுடைய நலன், உங்களுடைய எதிர்காலத்தில் நாங்கள் அக்கறை காட்டுவோம், இப்படி பல வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்து அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிற போது தொண்டு பணி என்பதை பல நேரங்களில் மறந்துவிட்டு தங்களுக்கு சம்பாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இனிமேல் தங்களுக்கு அதிகாரம் கிடைத்திருக்கிறது, தாங்கள் ஆட்சி செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பு என்று சொல்லி அரசியல் தலைவர்கள் எல்லாம் இன்று மக்களுக்கு பணியாற்றுவதை விட தங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய, தங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய, அல்லது தங்களுடைய எதிர்காலத்திற்காக எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை, அது தமிழக அரசியலாக இருக்கலாம், இந்திய நடுவண் அரசிலே ஆட்சி செய்யக்கூடியவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்களாக இருக்கலாம். அரசியலில் தொண்டு என்பது, பணி என்பது இன்று ஏறக்குறைய 80% மறக்கப்பட்டு அது வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு யதார்த்தத்தை, ஒரு உண்மையான நிலையை இன்று நாமெல்லாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று நாம் நிறைவேற்றுகிற இந்த திருப்பலியில் ஒரு அருள் பணியாளர், ஒரு அருட்தந்தை நம்முடைய அன்பு தந்தையாக இருந்து, பங்கு தந்தையாக இருந்து மக்களுக்காக பணியாற்ற இங்கே ஆயரால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். திருச்சபையிலே விவிலியத்தின் அடிப்படையில், இறைவார்த்தையின் அடிப்படையில் அதிகாரம் என்ற சொல்லோ ஆட்சி என்ற சொல்லோ இங்கே இல்லை.
அரசர்கள் நூல் என்று சொல்லி 2 புத்தகங்கள் அங்கே இருக்கின்றன பழைய ஏற்பாட்டிலே. ஆனால் அந்த அரசர்கள் எல்லாம் கடவுளின் பெயரால், யாவே இறைவனின் பெயரால் மக்களை நீதியின் பாதையில், உண்மையின் பாதையில், ஒருமைப்பாட்டின் பாதையில் அவர்களை வழிநடத்த அனுப்பப்பட்ட பணியாளர்கள் என்பதை அந்த அரசர்கள் எப்பொழுது மறந்தார்களோ அப்பொழுது கடவுள் அவர்களை அகற்றிவிட்டார். எனவே கடவுளின் பார்வையில் யாருக்கெல்லாம் மக்கள் பணியாற்ற பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அவர்கள் கடவுளை ஒரு நாளும் மறந்துவிடாமல், கடவுளுடைய வார்த்தைகளை ஒருபோதும் மறந்துவிடாமல், நான் கடவுள் கொடுத்த இந்த பணியை செய்வதற்குத்தான் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், மக்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதை அவர்கள் உணர்ந்து செயல்பட அவர்களுக்கு நினைவுறுத்தப்பட்டது. அதற்காக வந்தவர்கள்தான் நம்முடைய மீட்பின் வரலாற்றிலே இறைவாக்கினர்கள் என்று சொல்லப்படுகின்றார்கள். அரசன் தவறினால், அரசன் வேறு விதமான ஒரு போக்கில் அவன் போனால், அரசன் கடவுளை மறந்துவிட்டு பாவத்தில் அவன் வீழ்ந்தால் உடனே ஆண்டவருடைய பெயரால் இறைவாக்கினர்கள் வந்து நின்று அவனுடைய தவறை சுட்டிக்காட்டி அரசனாக இருந்தாலும் கடவுளின் பெயரால் கண்டிப்பையும் திருத்தத்தையும் அங்கே கொண்டு வந்தார்கள். புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற போது இயேசு தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்ய தன்னுடைய சீடர்களை அவர் உருவாக்கினார். அவர் உருவாக்கியதெல்லாம் பணியாற்றுவதற்கு. தான் என்ன பணியை 3 ஆண்டுகள் மக்களுக்கு அவர் சென்று தன்னுடைய அந்த மக்கள் பணியில் மக்களுடைய நலனையும் மக்களுடைய வாழ்வையும், அதிலும் குறிப்பாக ஏழை எளிய சாதாரண பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்வை இயேசு முன்னிறுத்தியது போல தனக்கு பின்னால் தன்னுடைய சீடர்கள் அந்த பணியை செய்ய வேண்டும் என்று இயேசு உருவாக்கியவர்கள்தான் திருத்தூதர்கள் என்று புதிய ஏற்பாட்டிலே இயேசுவால் அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் தங்களுக்கு தாங்களே அதிகாரத்தை கையில் எடுத்துக் கொள்ளவில்லை. இயேசு அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தார். ஆனால் எதன் மீது அதிகாரம்? அசுத்தாவியின் மீது அதிகாரம், சமூகத்தில் இருந்த தீமைகள் மீது அதிகாரம்.
எனவே அந்த அதிகாரம் என்பது மக்களை ஒரு நாளும் அடக்குவதற்கு அல்ல, சாதாரண மக்களை ஒடுக்குவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இயேசுவால் ஒரு நாளும் கொடுக்கப்படவில்லை. இயேசு அதிகாரத்தை கொடுத்தார். தான் பெற்றிருந்த அந்த வல்லமையை, அந்த அதிகாரத்தை, கடவுளிடமிருந்து பெற்ற ஆற்றலை தன் சீடர்களுக்கு கொடுத்தார். உயிர்த்த இயேசு யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரத்திலே 21வது இறைவார்த்தையில் நாம் வாசிக்கிறோம், தன்னுடைய சீடர்கள் மீது ஊதி தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த வல்லமையை அவர்களுக்கு கொடுத்தார். எனவே இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்த வல்லமை, ஆற்றல், அதிகாரம் அனைத்தும் மக்களுக்கு பணி செய்வதற்காக, மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக. எனவே விவிலியத்தினுடைய பார்வையில் இயேசுவால் அழைக்கப்படுகிற எல்லோரும் குருக்களாகிய நாங்கள் மட்டுமல்ல, இங்கிருக்கக்கூடிய நம்முடைய அருள் சகோதரிகள், இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவரையும் இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது பிறருக்காக நாம் நல்லது செய்வதற்கு, பிறருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வதற்கு, பிறருக்காக நம்முடைய அறிவையும் நம்முடைய வளங்களையும் கடவுள் கொடுத்திருக்கிற கொடைகளையும் கடவுள் நமக்கு தந்திருக்கிற அந்த நல்ல மனநிலைகளையும் பிறருடைய நல்வாழ்வுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பை கடவுள் இந்த பணிகள் வாயிலாக, பணியாளர்கள் வாயிலாக திருச்சபையில் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே எந்த ஒரு பங்கிலும் ஒரு பங்கு தந்தை என்று அழைக்கப்படுகின்றவர். இந்த ஊரிலே நாங்கள் வந்து இந்த வரவேற்புக்காக திருப்பலிக்காக நின்று கொண்டிருந்த நேரத்தில் உங்களில் பலர் எங்களை நோக்கி, இயேசுவுக்கு புகழ் தந்தையே, தந்தையே வாங்க. அப்போ உங்களுடைய அந்த வார்த்தையே எங்களை தந்தையாக பார்ப்பது. தந்தை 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 என்று இந்த ஊரிலே நீங்கள் சொல்ல பழக்கப்பட்டிருக்கிறீர்கள். எங்களை அழைக்க அன்போடு உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே ஒரு ஆட்சியாளரை ஆயர் இந்த ஊருக்கு அனுப்பி வைக்கவில்லை, ஒரு தந்தையை அவர் அனுப்பி வைத்திருக்கின்றார். இயேசு சொன்னார், இந்த உலகத்தில் உங்களுக்கு வேறு தந்தை இல்லை, கடவுள் ஒருவரே உங்கள் தந்தை. வேறு தந்தை உங்களுக்கு இல்லை என்று இயேசு சொன்னார். அப்படியானால் எப்படி நாங்கள் தந்தை என்று அழைக்கப்பட முடியும்? ஒரு தந்தையினுடைய அன்பையும் தந்தையினுடைய வழிகாட்டுதலையும் ஒரு பங்கின் பொறுப்பாளரான அந்த பங்கு தந்தை மக்களுக்கு கடவுளின் பெயரால் அவர் பணியாற்ற வேண்டும். அதில்தான் அவர் தந்தையாகிறார். எனவேதான் இப்பொழுதெல்லாம் பங்கு தந்தையர்கள் தங்களை தந்தை என்று அழைப்பதை விட பங்கின் அருள் பணியாளர் என்று அழைப்பதை விரும்புகிறார்கள். தங்களுடைய எழுத்துக்களிலும் கூட, தங்களுடைய உரைகளிலும் கூட தங்களை பணியாளர்கள் என்று சொல்லித்தான் இப்பொழுதெல்லாம் பங்கு குருக்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகின்றார்கள். எனவே பணி செய்வதற்குத்தான் குருத்துவமே தவிர இயேசுவின் பெயரால் பணியாற்றுவதற்குத்தான் ஒவ்வொருவரும் ஒரு குருவாக அருள் பொழிவு செய்யப்படுகின்றார்களே தவிர அது ஆட்சி செய்வதற்கோ அடக்கி ஆள்வதற்கோ இல்லை என்பதை நாம் எல்லோரும் இயேசுவின் வார்த்தைகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இப்பொழுது ஒரு புதிய தந்தை, ஒரு புதிய அருள் பணியாளர் இந்த பங்கினுடைய பணியாளராக வந்திருக்கிறார் என்றால், இந்த திருப்பலியில் அடையாள முறையில் அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு சில காரியங்களை, அவருடைய பணி என்ன என்பதை தெளிவுபடுத்த இன்னும் ஒரு சிலவற்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். முதன் முதலாக நற்கருணை பேழையினுடைய திறவுகோல் அவரிடம் கொடுக்கப்பட்டது. நம்முடைய வட்டார அதிபர் தந்தை அவர்கள் அதை விளக்கப்படுத்துகின்ற பொழுதே சொன்னார், கடவுளின் உடனிருப்பு மக்கள் மத்தியில் உள்ளது. கடவுள் உயிரோடு நம் மத்தியில் வாழ்கிறார், எப்பொழுதும் வாழ்கிறார், எங்கும் இருக்கிறார். ஆனால் கத்தோலிக்க திரு அவை நம்புகிறது, நற்கருணையில் அவர் உயிரோடு எல்லா நேரத்திலும் எல்லா நாளிலும் ஆண்டு முழுவதும், ஏன் நம் வாழ்நாள் முழுவதும் அந்த கடவுள் நம்மோடு நடக்கிறார், பயணிக்கிறார், உடனிருக்கிறார் என்பதை உண்மையாக்கக்கூடிய ஒரு அருள் சாதனம், ஒரு அருள் அடையாளம் நற்கருணை. எனவே ஒரு அருள் பணியாளருடைய முதல் பணி என்ன? கடவுளுடைய உடனிருப்பை தான் பணியாற்றும் மக்களுக்கு அவர் கொண்டு வர வேண்டும். தன்னை முதன்மைப்படுத்துவது அல்ல, தன்னுடைய திட்டங்களை முதன்மைப்படுத்துவதல்ல, கடவுளை மக்களுக்கு முதன்மைப்படுத்த வேண்டும். எளிதாக சொல்ல வேண்டுமானால், ஒரு பங்கு தந்தை, ஒரு பங்கு பணியாளர் கடவுளை மக்களுக்கு காட்ட வேண்டும். அப்படியானால் ஒரு பங்கு தந்தையினுடைய உண்மையான பணி என்ன? அவர் ஒரு மறு கிறிஸ்துவாக அவர் பணியாற்ற வேண்டும். அவரை காண்போர் இயேசு இப்படித்தான் பணி செய்திருப்பார், இயேசு இப்படித்தான் ஆறுதல் வார்த்தைகளை சொல்லியிருப்பார், இயேசு இப்படித்தான் தன்னுடைய உடனிருப்பை ஏழை எளியோருக்கு வெளிப்படுத்தி இருப்பார் என்பதை அவருடைய பணியானது வெளிப்படுத்த வேண்டும்.
இரண்டாவது, வட்டார அதிபர் தந்தை இன்று நம்முடைய புதிய பங்கு தந்தையின் கைகளிலே ஆலயத்தினுடைய திறவுகோலை கொடுத்தார். அவர் ஆலயத்தை அவர்தான் திறக்க வேண்டும், பூட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல. இந்த பங்கில் எதெல்லாம் உடைமைகளாக, எதெல்லாம் அவருடைய பொறுப்பிலே, நம்முடைய வார்த்தையில் தெளிவாக சொல்ல வேண்டுமானால் சொத்துகளாக நினைக்கின்றோமோ, அதையெல்லாம் அவர் கண்காணிக்கக்கூடிய பணி, மக்களுடைய நலனுக்காக அதை பயன்படுத்தக்கூடிய பணி. எனவே அதையெல்லாம் அவர் தன்னுடைய சொத்தாக நினைப்பதற்காக இந்த ஆலயத்தின் திறவுகோல் அவரிடம் ஒப்படைக்கப்படவில்லை. இதையெல்லாம் மக்கள் நலனுக்காக பயன்படுத்தும் பணியாளராக இயேசு எப்படி தன்னுடைய எண்ணத்திலும் சரி, தன்னுடைய வார்த்தையிலும் சரி, தன்னுடைய செயலிலும் சரி, எல்லாவற்றிலும் மக்கள் நலனை முக்கியப்படுத்தினாரோ, முக்கியத்துவப்படுத்தினாரோ, அதை தொடர்ந்து செய்வதற்காகத்தான் இந்த இரண்டாவது அடையாள செயல் இன்று அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மூன்றாவதாக, இறுதியாக, ஒப்புரவு அருள் சாதனம் என்று சொல்லப்படக்கூடிய கடவுளுடைய மன்னிப்பை வழங்கக்கூடிய பணியை ஒரு அருள் பணியாளர் மக்களுக்கு அவர் செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு அடையாள செயலும் செய்யப்பட்டது. எப்படி மன்னிப்பு வழங்குவது? இயேசு எப்படி மன்னிப்பு வழங்கினார்? மக்களுடைய துன்பங்களை தன் மீது சுமந்து கொண்டார். மக்களுடைய பாடுகளை சிலுவையாக தன் மீது ஏற்றுக்கொண்டார். அது ஒரு மரக்கட்டை அல்ல. இயேசு சுமந்தது வெறுமையான மரம் அல்ல. அந்த மக்களுடைய அவலங்களை, அந்த மக்களுடைய துன்பங்களை, அந்த மக்களுடைய வாழ்வினுடைய அந்த துன்ப போராட்டங்களை இயேசு சிலுவையாக தன் மீது சுமந்தார் என்றால் அதற்காக தன்னையே அவர் இழந்தார். அதன் மூலம்தான் இந்த உலகுக்கு இயேசு மன்னிப்பை கொண்டு வந்தார். எனவே ஒப்புரவு அருளடையாளம் என்பது ஆண்டவரின் பெயரால் நான் பாவங்களை மன்னிக்கிறேன் என்று சொல்வது மட்டுமல்ல, மக்களுடைய போராட்டங்களில் ஒரு அருள்பணியாளர் தானும் பங்கு பெற வேண்டும். மக்களுடைய துன்பங்களில் தானும் பங்கெடுக்க வேண்டும். மக்களுடைய இயலாமைகளிலும் அவர்களுடைய வாழ்வினுடைய தள்ளாட்டங்களிலும் தடுமாற்றங்களிலும் ஒரு அருள்பணியாளர் அவர் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பணி எளிதான பணி அல்ல. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். துன்புறக்கூடிய ஒரு பணியை இறைவார்த்தையின் அடிப்படையில் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பணியை ஒரு அருள் பணியாளர் தன்னுடைய வாழ்வாக பணியாக அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இன்று நம்முடைய தந்தை அவர்கள் உணர்ந்து இந்த மண்ணிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றார். அந்த பணியை நான் சொன்னது போல ஆண்டவரின் பெயரால், நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் இந்த பங்கில் அவர் தொடர்ந்து செய்ய வேண்டும். அவருடைய பேச்சிலும் அவருடைய நடத்தையிலும் அவருடைய நல்ல பணிகளிலும் இயேசு வெளிப்பட வேண்டும். இயேசுவினுடைய அன்பு வெளிப்பட வேண்டும். இயேசுவினுடைய இரக்கம் வெளிப்பட வேண்டும். இயேசு இங்கே முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். எனவேதான் இந்த திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு முன்பாக தன்னுடைய நம்பிக்கையை அவர் அறிக்கையிட்டார். எனக்கு திறமை இருக்கிறது, நான் 10-12 ஆண்டுகள் நான் பயிற்சி பெற்றிருக்கிறேன், எத்தனையோ பேராசிரியர்கள் எனக்கு பாடம் நடத்தியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் அடுத்தது. என்னுடைய இறை நம்பிக்கையின் அடிப்படையில் நான் பணியாற்ற வந்திருக்கின்றேன். கடவுளை நம்பி நான் பணியாற்ற வந்திருக்கின்றேன். எனவே அவர் தன்னுடைய நம்பிக்கையை இங்கே நமக்கு முன்னால் அறிக்கையிட்டு தன்னையே கடவுளுக்கு அர்ப்பணித்து ஒரு புதிய அருள் பணியாளராக, ஒரு புதிய பங்கு பணியாளராக இங்கே வந்திருக்கிறார் என்றால் அவருடைய இறை நம்பிக்கைதான் அவரை வழிநடத்தப் போகிறது. திறமைகள் வேண்டும், அனுபவங்களை பயன்படுத்த வேண்டும், கடவுள் கொடுக்கிற ஆற்றல்களையும் கொடைகளையும் பயன்படுத்த வேண்டும். ஆனால் ஒரு அருள் பணியாளருக்கு அடிப்படையாக தேவைப்படுவது ஆழமான இறை நம்பிக்கை. அந்த இறை நம்பிக்கையை மையப்படுத்தித்தான் ஒரு அருள் பணியாளருடைய அருள் பணி தொடங்குகிறது, தொடர்கிறது, நிறைவு பெறுகிறது. எனவே அப்படிப்பட்ட இயேசுவினுடைய பணியை செய்யக்கூடிய ஆர்வமும் உள்ளத்திலே மிகுந்த ஒரு ஈடுபாடும் திட்டமும் கனவும் கொண்டு இன்று நம்முடைய புதிய பங்கு தந்தையாக வந்திருக்கக்கூடிய அருட்தந்தை அருட்பணியாளர் சகாயராஜ் அவர்கள் இயேசுவினுடைய அருளை இன்னும் அதிகம் பெற்று இந்த பங்கினுடைய அன்பு பாதுகாவலி நம் தாய் புனித லூர்து அன்னையினுடைய பாதுகாப்பை வழிநடத்துதலை அவர் இன்னும் அதிகம் அதிகமாய் பெற்று அவர் இயேசுவின் பணியை செய்ய வேண்டும், எளியோருக்கு அதை செய்ய வேண்டும். இயேசுவை இன்னும் அதிகம் அதிகமாய் தான் அனுபவித்து தான் அனுபவிக்கும் இயேசுவை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பலியில் அவருக்காக சிறப்பாக மன்றாடுவோம். அவருடைய நல்ல உடல் நலத்திற்காக நாம் ஜெபிப்போம். அவருடைய பணிகளில் உறுதுணையாயிருப்போம். அவர் எடுக்கக்கூடிய திட்டங்களில் தோள் கொடுத்து தந்தையினுடைய நல்ல திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு நல்ல ஒரு மாதிரி பங்காக, முன்மாதிரிகை காட்டக்கூடிய ஒரு பங்காக இந்த பங்கு வளர வேண்டும். இந்த பகுதியிலே பங்கு தந்தைக்கான இல்லம் மிக விரைவாக கட்டப்பட வேண்டும். பங்கு தந்தை இந்த இடத்திலேயே குடியிருக்க வேண்டும். தொலைதூரத்திலிருந்து 10 கிலோமீட்டருக்கும் தூரத்திலிருந்து வருவதை விட இங்கே வந்திருக்கிற நம் தந்தையினுடைய காலத்திலாவது கடவுளுக்கு சித்தமானால், லூர்து அன்னைக்கு சித்தமானால் ஒரு பணியாளர் இல்லம் இங்கே கட்டப்பட்டு இந்த பங்கு இன்னும் வளர வேண்டும் என்று சொல்லி மன்றாட நான் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புனித லூர்து அன்னையின் வழியாக பங்கு மக்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இங்கு வந்திருக்கிற அத்தனை அருள் தந்தையர்களும் தந்தையை இந்த இடத்திலே பணி பொறுப்பு வழங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய வட்டார அதிபர் தந்தை, மற்ற தந்தையர்கள், அருள் சகோதரிகள், இறைமக்கள் எல்லோரையும் நம் அன்னையின் ஆசீர் நிரப்ப வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் அன்னையின் வழியாக நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.